கர்மவாயா
பரமானந்தம்
உன் வீட்டுல கர்மாந்தரம் சொல்றா சீச்சி வாயா.
சித்தியா ஏய்,
ஓய்,
என்னடா என்னிடத்தில் இடக்க முடக்கான வார்த்தைகள் கொட்டி அழைக்காத வார்த்தைகளை சாபத்தை அழைத்து விடுவேன் பார்த்துக்க.
இல்லடா. யா என்ன பண்ணுவ? சாபமா?
ஆமா.
எப்படி நீ சாபத்து கொடுப்ப?
ஏய், ஒரு பொட்ட நாயாக போன சாபத்தை அழைத்து விடுவேன் பார்த்துக்க.
ஏய், வேணாம் சாமி, இந்த சாபம் மட்டும் வேணாங்க.
ஏன்? என்ன
எனக்கு இந்த சாபம் வேண்டவே வேண்டாம்.
என்ன காரணம்?
ஆ,
பொறுமையா என்னாச்சு? ஏன் சாப்பிட வேணாங்கிற?
ஓ, எதனால சாபம் வேணாங்கிற?
ஆமா,
சாமி, இந்த பொட்டை நாய் கூட ஒரு ஆம்பளை நாய் ஒரு 7 8 தெரியுது சாமி, அதனால அந்த சாபம் வேண்டாங்க.
அப்படியா? அதனால பரமானந்தம் என்னிடத்தில் எனக்கு முடக்கான வார்த்தைகளை கொட்டி தீர்க்க வேண்டாம்.
ஓய் ஓய், சரி, அப்படியா?
ஆமா.
சரிங்க சாமி.
அப்படி இருந்துட்டாலும் நாட்டுக்கு நாடு மகாநாடு.
ஓய், நாட்டுக்கு நாடு மகா நாடுங்க.
ஆமா.
ஆ சரி, பொன்னாடி.
அருமை பெருமை சிறந்த அழகு தீர பொன்னாடு. ஆமா.
ஆ, இன்னும் மேட்டுப்பட்டி.
பொன்னாட்டின் பெயர் என்ன? மேட்டுப்பட்டி என்றால் நமக்கெல்லாம் ஒரு தாய்.
ஆமா, இன்னும் வண்ணாங்குட்டை. ஆ, மேட்டுப்பட்டி சேர்ந்த வண்ணாங்குட்டை.
மேட்டுப்பட்டியை சேர்ந்த வண்ணாங்குட்டை திருநாடு.
ஆமா. ஆ, திருநாடு.
ஆமா.
ஆ, அப்பா மார்களும் அரும்பெரும் தாய்மார்களும் மாணவர் மாணவிகளும் கதை ஆசிரியர்களும்.
ஆண்களா பிறந்த பெண்களா பிறந்த பள்ளிக்கு செல்லும் கலை கற்ற ஆசிரியரும் அனைவரும் சபையில உள்ளார்.
ஆமா ஆமாமா.
எப்படி என்றால் கருமுத்திரையை சேர்ந்த இளையராமர் இளந்தன்றல் நாடக சபா.
ஆ சரி. ஆ, நாடக சபா.
ஆமா.
ஆ,
நமது குழுவின் சார்பாக
நம் கலைக்குழுவின் சார்பாக.
கலைக்குழுவின் சார்பாக முத்து முத்தான முதல் வணக்கத்தை தெரிந்து.
சரி. ஆ சரி, அப்படி ஆகட்டும்.
மேட்டுக்காடு கிராமத்திலே இன்று தினத்திலே ஏன் என்ன காரணம் அரங்கேற்றம்?
சரி. ஆ, வண்ணாங்குட்டை முனியப்பன் தேர்தலை முன்னிட்டு இன்று ஓரிரவு தெருக்குத்து என்ற புனித கலையை வைத்துள்ளார்.
அப்படியா?
ஆமா.
மண்ணாங்குட்டை முனியப்பன் கோவிலுக்காக இன்று தினத்துல அந்த முனியப்பனுக்காக வைக்கப்பட்ட நாடகத்தின் பெயர் என்ன?
ஆ ஆமா. சரி. ஆ, அருமையான நாடகம்.
என்ன நாடகம்?
ஸ்ரீ மகா பாரதத்திலே ஒரு பாகமாக விளங்கி வரக்கூடிய பாஞ்சாலி கண்கட்டு. இதுல அர்த்தமாசூரன் அமிர்தவடி திருமணம்.
பாஞ்சாலி கண்கட்டு இல்லை என்றால் அதம்பாசுரன் அமர் திருமணம்.
ஆ ஆ, அர்ஜுனன் அமிர்தவடி திருமணம். ஆமா.
இந்த காலத்திலே நான் வந்தேன்.
நாடகத்திலே நீங்கள் வந்தீங்க.
நான் யார்?
யாரு?
எனது பெயர் என்ன?
உன் பேர் என்ன?
நாடு நகரம் என்ன?
என்ன ஆ, என்ன என்ன என்ன?
இச்சபையில என்னால் என்ன நடக்க போகிறது தெரியுமா? என்ன தெரிவிக்கின்றேன். சத்தியலோகவாசம் சர்வகையும் பாலம்.
அப்படி.
பரமானந்தம்
சாமி அப்படி
அழகான வாசன் சதுர்முக என்ற செல்வன்
அப்படி போடுங்க.
நாரதாசிகாமணி நானே
அப்படி
நாடுகளை தேடிய செய்வேன், நாடுகளை தேடிய செய்வேன். அந்த தேவர் யாவர் மூவருக்கும். பரமானந்தம், நான் உரைக்கிறேன் என்னுடைய நாமதேனங்களை அறிந்தாயா என்ன?
சாமி ஓஹோய், எப்படி இல்ல அறிவியல காலையில தான் அறிவியலன்னு இருக்கிறேன்.
எத
பச்சை மிளகா பன்னிக்கறிக்கு.
அப்படி இல்ல, என்னுடைய பெயரை உரைக்கிறேன், தன் காதால் கேட்டையா என்ன?
ஓய் இல்ல கேட்கல சாமி, கேட்கல.
ஏன் கேட்கவில்லையா?
இந்த பக்கம் மத்தளக்காரன் சவுண்டு, அந்த பக்கம் சால்ராக்காரன் சவுண்டு, அதனால ஒண்ணும் கேட்கல சாமி.
ஆஹா, அப்படியா? சத்திய லோகத்தை தகதோடு பரிபாலம் செய்து வரக்கூடிய, ஆமா, எனது பெயரோ அழகான நரசிகாமணி.
செய்து வரக்கூடிய ஓய் ஓ அழகான நாரத முனி, நாரத சிகாமணி.
ஆமா, சிகாமணி.
சரிங்க, அப்படியே.
அப்படி இருந்தாலும் 10 மாதம் 300 நாள்.
10 மாதம் 300 நாள்.
ஆமா, ஒரு சாணகத்திலே ஈன்றெடுத்தாரே என் தாய் தந்தை.
உங்க உங்களுடைய தாய் தந்தை யாரு யாரு?
ஆமா, யாரு தெரியுமா? தெரிவிக்கின்றேன்.
அப்படி ஆகட்டும்
10 மாதத்தான் சுமந்து பரமானந்தம்
சாமி. அப்படி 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 சாமி.
இன்றெடுத்த தாயாரா தாயாரா என் தந்தையாரா பிரம்மதேவா, தாயே என் தாயாரா கலைவாணி,
அப்படி
10 மாதம்
அப்படி
எனக்கு ஈனெடுத்த தாய் தந்த கருப்பேன். அங்கே நூத்தி தவம் இருந்து பரமானந்தம்.
சாமி,
என் தாய் தந்தை யாரு தெரியுமா?
யாருங்க உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை?
என் தந்தையாரோ சதுர்முகம் படைத்த பிரமதேவன்.
ஓய், ஓ, சதுர்முகம் படைத்த பிரம்மதேவன்.
ஆமா.
ஓஹோ.
என் தாயாரோ கல்விக்கெல்லாம் அரசி.
ஓ, கல்விக்கெல்லாம் அரிசி அரசி.
அரசி. ஆமா.
சரி.
கலைவாணி என்று சொல்லலாம், இல்லை என்றால் சரஸ்வதி என்று சொல்லலாம்.
ஓ, ஓ, உங்க தந்தையார் பேரு குருமாதேவன், உங்க தாய் பேரு சரஸ்வதியா?
பரோட்டா குருமா பரோட்டா.
புரோட்டா வந்துட்டு இருக்குதாம்மா.
பிரமதேவன்.
பிரம்மதேவன்.
ஆமா.
சரி.
என் தாய் பேரோ சரஸ்வதி.
சரஸ்வதி அம்மா.
ஆமா.
சரி.
இருவருக்கும் ஒத்த பிள்ளையாக நான் பிறந்தேன்.
ஓ, தன்னந்தனியாக நீங்கள் பிறந்தீங்க.
ஆமா.
சரி, பிறந்திருந்தாலும்
அப்படி பிறந்துட்டாலும் தினந்தோறும் எனக்கு என்ன வேலை தெரியுமா?
என்னம்மா? ஏங்க சாமி, உங்களுக்கு தினத்தோறும் என்ன 100 நாள் வேலையாங்க?
100 நாள் வேலையில இல்ல, அந்த ரோட்டு வேலை செய்வாங்க, ஏரி குட்டியில் வேலை செய்வாங்க. 100 நாள் வேலை கிடையாது.
அப்புறம் என்ன வேலை? என்ன?
தினந்தோறும் எனக்கு பொழுதுபோக்காக கலகம் மூட்டுவது.
பொழுது போகாக இவர் தான் கிழங்கு புடுங்குறாளு.
ஆஹா.
எதில் லோடு ஏத்த முடியுமோ ஏத்திக்கலாம் கிழங்கு புடுங்கி விட்டு.
ஏப்பா கோமாளி, இந்த வருஷம் குச்சி நிறைய கிழங்கு போட்டாச்சு.
ஓய், மரவள்ளி கிழங்கு.
வருஷமெல்லாம் புடிங்கி கிழங்கு மாடல. 2 ஏக்கரை காடு இருக்குதுப்பா எங்க பக்கம்.
சரி, அங்க ஒரு ஆள் ரெடியா இருக்கிறாரு, புடுங்கி விட்டுறாரு, விடு.
ஆ சரி.
ஏ அப்படி இல்ல, கிழங்கு மூட்டுவது கிடையாது, கலகம் மூட்டுவது.
ஓய், அப்புறம் கலகம் மூட்டுவதா?
ஆமா.
அப்படின்னா
நல்லா இருக்கிற குடும்பத்தை பிரிச்சு வைப்பது.
ஓ, நல்லா இருக்கிற குடும்பத்தை பிரிச்சு வைக்கிற வேலை.
ஆமா. அப்படி பிரிச்சு வச்சு பார்த்தா எனக்கு ஒரு மனம் திருப்தி,
உனக்கு மன சந்தோஷம்.
ஆமா, பொழுது போக அதான் வச்சிருக்கிறேன் நான்.
ஒரு குடும்பத்தை பிரிக்கிறது உனக்கு பொழுதுபோக்கு.
ஆமா
நல்லா இருக்கிற குடும்பத்தை பிரிக்கணும்.
ஆமா.
ரெண்டு.
ஒரு மாமியாருக்கு மருமகளுக்கு எப்படி சண்டை வரணும், எப்படா பிரிச்சு வைக்கணும் அப்படின்றதான் என்னோட வேலையே.
ஓ, உன்னையாத்தான் என் பொண்டாட்டி அவன் அம்மா வீட்டுக்கு ஓடிட்டான். இந்த வக்கால வக்கால ஓடி நீ பண்ண வேலை தானே?
இல்ல
என் பொண்டாட்டி நேற்று என்கிட்ட சண்டையை போட்டுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு ஓடி விட்டா. அதான் நீ பண்ற வேலையத்தான் இருக்கும்.
திரும்பி வரணுமா வரக்கூடாதா? மறுபடியும் ஏதாவது சொன்ன வச்சுக்க, நேத்து ஆண்டு எங்க தாரமங்கலத்துல அங்க ஒரு கூத்தியா வச்சுக்க சொல்லிட்டு பாத்துக்க.
ஆமா. சாமி சாமி போதும் சாமி, இருக்கிற கலகமே போதும்.
ஆமா. இசாபத்துக்கு நான் எவ்வாறு ஆளானேன் தெரியுமா?
எதனால உங்களுக்கு இப்படி சாபம் கொடுக்குற வேலை தான் கிடைச்சது?
என் தாய் தந்தையாகப்பட்ட இருவருக்கும் நந்தவனம் சென்று மலர்களை பறித்து வந்து பாத பூஜை செய்வது வழக்கம்.
சரி, படித்து வந்து உங்க தாய் தந்தைக்கு.
ஆமா.
சரி கொட்டி.
ஒரு நாள் ஒரு தினத்திலே என் தாய்க்கும் தந்தைக்கும் நந்தவனம் சென்று நறுமலை பறிக்க போனேன்.
சரி. ஓ, நந்தவனத்துக்கு.
ஆமா.
சரிங்க.
அப்படி பறிக்க செல்வம் தருவாயிலே அவ்வனத்துல என்ன பண்ணாங்க, 7 பெண்மணிகள்.
எப்படி? ஓ, 7 பெண்மணிகள்.
ஆமா.
சரி.
தெய்வலோகத்தில இருந்து பூலோகத்திற்கு குளிக்க வந்தாங்க.
வந்து குளிக்கிறதுக்கு.
ஆமா.
சரி.
ஆற்றங்கரையோரத்துல அழகாக குளித்து கொண்ட பெண்களை பார்த்தாங்க.
ஓ, பார்த்தீங்க நீங்க.
நான் பார்த்தேன். ஆமா.
சரி.
அதனால காலை முதல் மாலை வரை குளித்ததை பார்த்து கொண்டேன்.
சரி. ஓ ஓ, காலையில இருந்து மாலை வரைக்கும் குளிச்சுட்டு பாத்தீங்க நீங்க.
ஆமா.
சரி.
அப்படி பார்க்க தருவாயில தாய் தந்தைக்கு மலர்களுக்கு மறந்து விட்டேன்.
ஓ, மலர் எடுக்கிறதுக்கு மறந்துட்டீங்க.
ஆமா.
சரி.
அதனால என் தாயிடத்திலும் தந்தையிடத்திலையும் ஒரு சின்ன பொய் சொன்னேன்.
எப்படி சின்ன பொய்?
எப்படி தெரியுமா?
எப்படி?
நந்தவனம் புள்ள மலர்கள் பூத்தது. ஆனா
நந்தவனம் பூத்து இருந்தது.
பூத்திருந்தது மலர்கள்.
சரி.
ஆமா. நானா ஒரு மலர்களும் பூக்கவில்லை என்று ஒரு பொய் சொன்னேன்.
ஒரு மலர் கூட பூக்கலன்னு உங்க அப்பா அம்மா கிட்ட பொய் சொல்லி இருக்கிற.
ஆமா, ஒரு சின்ன பொய் சொன்னேன்.
சரி.
அதனால என் தந்தையாகப்பட்ட பிரமாதேவன் நேரத்தால் அறிந்து கொண்டார்.
ஓ, ஞானத்தால.
ஆமா.
சரி.
அப்படி இப்படி சின்னஞ்சிறுவதாக இருக்கிறியே, இவ்வளவு பொய் சொல்கின்றாயே, இதனால தினந்தோறும் ஒரு பொய் சொல்லிட்டு சாபத்தை அளித்து விட்டார்.
இருக்கிறியே. ஓ, தினந்தோறும் கலகம் மூட்டணும்னு.
ஆமா.
இப்போ உங்களுக்கு கலகம் மூட்டுற வேலை.
அப்படி கலகம் போட்டவில்லை என்றால் என் தலையாகப்பட்டது 1000 சுக்காக வெடித்து விடும்.
சரி. கலகம் மூட்டல.
கண்ணா. ஆமா.
சரி.
கண்ணாகப்பட்டது குருடாகிவிடும்.
குருடாகி விடும்.
ஆமா. வயிறாகப்பட்டது மலை போல் உப்பிவிடும்.
சரி. கலகம் மூட்டவில்லை என்றால்.
ஆமா.
சரி.
முதுகாகப்பட்டது முட்டை சுமக்கம்.
முதுகு.
ஆமா. என் காலாகப்பட்டது ஒரு நூல் போல் ஆகிவிடும்.
சரி. காலு நூலு போல ஆகிவிடும்.
ஆமா.
அதாவது கலகம் மூட்டவில்லை என்றால்.
ஆமா. அடடா பரமானந்தம், இன்றைய தினத்திலே என் தலையெல்லாம் வெடிக்குது போல இருக்கிறது.
ஓய். சரி. இப்போ உங்களுக்கு கலகம் தானே வேணும்?
கலக வேணும்.
கலகம் தானே வேணும்?
ஆமா.
நான் சொல்ற மாதிரி செஞ்சுனா இப்பவே இங்கே ஒரு கலகத்து கடையை புடிச்சு போடலாம்.
எப்படி?
நான் சொல்ற மாதிரி நீங்க ஆனா செய்யணும்.
செய்கின்றேன் நான்.
கலகம் வேணும்னா நான் சொல்ற மாதிரி செய்யுங்க சாமி.
எப்படி சாமி?
இதான் வாங்க.
புடிங்க.
என்ன பண்ண?
இது புடிங்க. நீங்க புடிச்சுக்கிட்டீங்களா?
ஆ பிடிச்சிட்டேன்.
இத தூக்கி அங்க ஆயா ஒண்ணு உட்கார்ந்து இருக்குது.
ஆ ஆ
அந்த ஆயா மண்டையை பார்த்து அடிங்க, கலகம் கிடைச்சிடும்.
ஏ ஆயா செத்து போயிண்டா.
அதாங்க கலகம்.
உன் மண்டையில அடிச்சு பாத்துக்க. கழகம் என்றால், கழகம் என்றால் அப்படி கிடையாது. நாரதர் கழகம் நன்மையில முடியும்.
அந்த ஆயா மண்டியில அடிச்சுன்னு வச்சுக்க, இருக்கிற செட்டுக்காரன் தூக்கிட்டு போய் காலைல ஸ்டேஷன்ல போடுவாங்க. அருமையா கலகம் கிடைச்சிடும்.
அப்படி இல்ல, என்னுடைய கழகம் நாரதர் கழகம் நன்மையிலே முடிய வேண்டும்.
ஓய், நாரத கலகம் நன்மையில முடியணுமா?
ஆமா, அப்படிப்பட்ட கழகத்தான் பார்க்க வேண்டும்.
சரி. ஓ, அப்படிப்பட்ட கலகத்தை மூட்டணும்.
ஆமா,
நல்ல கிழங்கு.
சரி.
இன்று தினத்துல எனக்கு கழகம் எங்கேயும் கிடைக்கவில்லை.
அதனால அதனால
அதனால கிழக்கு மேற்கு வடக்கு என்று நான்கு திசை தேடி பார்க்கலாம்.
சரி.
ஏதாவது ஒரு கழக திசையில இருந்தால் நம்ம கழகம் ஓட்டலாம்.
சரி, அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும். தேடி தேடி பார்த்தனே நாரதமுனி,
அப்படி அப்படி.
இதை தன்னை தேடினேன். பரமானந்தம், கிழக்கு மேற்கு வடக்கு என்று சொல்லக்கூடிய நான்கு திக்கு திசைகளும் தேடி பார்த்தேன்.
ஓய், சரி. ஓய், நான்கு திசையும் தேடி பார்த்தீங்க, ஒரு கலகம் கூட கிடைக்கல.
எனக்கு கழகம் கிடைக்கவில்லை. ஆமா, இதான் தாத்தாகப்பட்டவர் யாரு?
அதனால சரி. யாரு?
மாயவர் ருத்ராட்ச குட்டை கொடுத்திருக்கிறார்.
ஓ, மாயவர் கொடுத்திருக்கிறார்.
ஆமா,
இப்போ உன் கொட்டையை பிடிச்சி பார்க்கணும்.
ஏய், ருத்ராட்ச மாலை பிடித்து பார்த்தால் எங்கே கழகம் இருக்கிறது, எந்த திசையில கழகம் இருக்கு என்று தெரிந்துவிடும்.
புடி புடி, படக்குன்னு புடி. சரி. அப்படி கொட்டையை பிடிச்சு பாரு பாரு, படக்குன்னு பாரு.
பார்க்கலாம். நாராயணா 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 நாராயணா
நீ முன்னாடியே வா.
நாராயணா நாராயணா
இதை பிடிங்க,
நாராயணா.
அதை புடி நிறுத்திக்கோ.
என்ன
வலுப்பு வலுப்பு உங்களுக்கு தாங்க வலுப்பு வலுப்பு வந்துருச்சு. காக்கா வலுப்பு, காக்கா வலுப்பு வந்துருச்சு.
எதுக்கு? டேய், சந்தோஷம்டா சந்தோஷம்.
சந்தோஷமா?
ஆமா,
ஏன், எதனால உங்களுக்கு சந்தோஷம்? கொட்டி
கழகம் கிடைத்து விட்டது, கிடைத்து விட்டது எனக்கு.
கலகம் எங்க சாமி இருக்குது?
உலோகத்திலே அஸ்தாபனத்தை ஆண்டு வரக்கூடிய தருமனிடத்திலே கழகம் இருக்கிறது.
சரி, தர்மர் இடத்துல அவர்கிட்ட கலகம் கலகம் இருக்குது.
ஆமா, போய் பாரு. ஆமா, போலாம்.
போலாமா? போலாம் போ.